இராவணனுடைய வீழ்ச்சியை பெரிதும் விரைவுபடுத்தியது எது? அதிலே முதலாவதாக எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிற தலைப்பு தன்னை வியந்தமை. தன்னை வியந்தமை என்பது தற்புகழ்ச்சி செய்து கொள்ளுதல். தமிழர்களை பொறுத்தளவிலே தற்புகழ்ச்சி என்பதை அவர்கள் பெரும் குற்றமாக கருதினார்கள். இன்றைக்கு அந்நிலை மாறி இருக்கிறது. ஒவ்வொருவரும் தன்னைத்தானே புகழ்ந்து கொள்கிறார்கள். அந்த புகழ்ச்சி தமிழ் சமூகத்துக்குள்ளே எடுபடுகிறது. அதுதான் பெரிய கொடுமை. மகாபாரதத்திலே ஒரு கதை வரும், அதை சுருங்கச் சொல்கிறேன். தயவு செய்து இந்த பின்னாலே நடமாடுகிறவர்கள் இந்த நடமாட்டத்தை குறையுங்கள். மகாபாரதத்திலே ஒரு கதை வரும். பஞ்சபாண்டவர்களும் ஆண்டுக்கொருவராக திரௌபதியோடு வாழ்வது என்று பிரமாணம் பண்ணிக்கொள்கிறார்கள். அந்த வாழ்கிற காலத்திலே மற்றொருவர் அந்த பாஞ்சாலியும் அப்போது அவளோடு வாழ்கிற கணவனையும் பார்க்கக்கூடாது. இப்படி ஒரு ஒப்பந்தம் செய்யப்படுகிறது. ஒரு நாள் ஒரு கட்டாயமான சூழ்நிலையிலே அர்ச்சுனன் தன்னுடைய வில்லை எடுப்பதற்காக தர்மனுடைய அரண்மனைக்குள்ளே புகுந்தால் அங்கே தர்மனும் பாஞ்சாலியும் இருப்பதை பார்த்து விடுகிறான். அந்த பார்த்த பிறகு அர்ச்சுனனுக்கு ஒரு சத்தியம், முதலே பண்ணிய சத்தியம் இருந்தது. அப்படி பார்த்தால் ஒன்று, அந்த சத்தியத்தின்படி ஒன்று, நான் என்னுடைய காண்டீபத்தை முறித்து விடுவேன், இது ஒன்று, அல்லது என் உயிரை துறப்பேன் என்று அவன் சத்தியம் பண்ணியிருந்தான். இப்பொழுது உள்ளே புகுந்ததும் அவனுக்கு பாஞ்சாலியையும் தர்மரையும் பார்த்த காரணத்தினாலே இதிலே எதை செய்வது என்று ஒரு பெரிய பிரச்சனை வந்தது. காண்டீபத்தை முறித்து விடலாமா என்றால், காண்டீபத்தை முறித்து விட்டால் அதற்கு பிறகு பிரயோசனம் இல்லை, பாரத போர் தோற்று போக வேண்டிய சூழ்நிலை வரும். அல்லது தான் இறக்க வேண்டும் என்றால் அர்ச்சுனன் இல்லாவிட்டாலும் போரை எதிர்கொள்ள முடியாது என்ற ஒரு சூழ்நிலை. அர்ச்சுனனோ நான் உயிர் துறக்கப் போகிறேன் என்று பிடிவாதம் பிடிக்கிறான். பார்த்தபடியால் நான் உயிர் துறந்து விடுவேன் என்று பிடிவாதம் பிடிக்கிறான். எல்லோரும் தடுக்கிறார்கள். அர்ச்சுனன் இல்லை, நான் உயிர் துறப்பேன் என்று பிடிவாதம் பிடிக்கிற பொழுது கிருஷ்ண பரமாத்மா வருகிறார். வந்து என்ன பிரச்சனை என்று கேட்கிறார்.
அப்போ எல்லாரும் சொல்கிறார்கள், இப்படி அர்ஜுனன் தன்னைத்தான் தற்கொலை செய்ய முயற்சிக்கிறான், இந்த சத்தியத்தை மீறிய காரணத்தினாலே தற்கொலை செய்ய முயற்சிக்கிறான் என்று எல்லாருமாக கண்ணனிடம் சொன்னார்கள். கண்ணன் கேட்டார், அவன் சொல்வது நியாயம்தானே, சத்தியம் பண்ணினால் அதன்படி செய்ய வேண்டியது தானே. அதற்கு முதல் அர்ச்சுனா இங்கே வா என்று கூப்பிட்டார். அர்ச்சுனன் வந்தான். இந்த மேடையிலே ஏறு என்றார். அர்ச்சுனன் மேடையிலே ஏறினான். நீ இப்பொழுது உன்னுடைய பெருமைகளை பற்றி நீயே கொஞ்ச நேரம் சொல் என்றார். உன்னுடைய பெருமைகளை பற்றி நீயே சொல் என்றார். அர்ச்சுனனுக்கு கோபம் வந்துவிட்டது. என்ன விளையாடுகிறாயா, நான் உயிர் துறக்கிறேன் என்கிறேன். அதெல்லாம் பேசாதே, கொஞ்ச நேரம் உன் பெருமையை நீயே பேசு. அர்ச்சுனன் கண்ணனை மீற முடியவில்லை. இருந்து தன் பெருமைகளை பற்றி தன்னுடைய வீரியத்தை பற்றி எல்லாம் கொஞ்ச நேரம் சொன்னான். சொல்லி முடிந்ததும் இறங்கு என்றார் கண்ணன். இறங்கினான். சரி, போய் அவரவர் வேலையை பாருங்கள் என்றான். அர்ஜுனனுக்கு கோபம் வந்தது. நான் உயிர் துறக்கப் போகிறேன் என்கிறேன், என்ன நீ விளையாடுகிறாய் இந்த நேரத்திலே? மேடை ஏறச் சொன்னாய், என்னை புகழச் சொன்னாய், புகழ்ந்து இறங்கியதும் எல்லாம் முடிந்தது போங்கள் என்கிறாயே, இது என்ன கண்ணா என்று கேட்டவுடனே கண்ண பரமாத்மா சொன்னாராம், உன்னை நீயே இப்பொழுது புகழ்ந்து கொண்டாய் அல்லவா? ஒருவன் தன்னைத்தானே புகழ்ந்து கொள்வது என்பது தற்கொலைக்கு சமமான விஷயம். நீ அதை செய்து விட்டபடியால் இனி தற்கொலை செய்ய தேவையில்லை, போய் என்றாராம். இந்த அளவுக்கு தமிழ் சமுதாயம் தன்னைத்தான் புகழ்வதை ஒரு குற்றமாக கருதி இருக்கிறது. ஐயா சொன்னார்கள், திருவள்ளுவர் சொல்கிறார், வியவக்க எஞ்ஞான்றும் தன்னை, அந்த எஞ்ஞான்றுவை கொஞ்சம் இப்படி இழுக்க வேணும், அப்படித்தான் நான் நினைப்பதுண்டு. வியவக்க எஞ்ஞான்றும் தன்னை அப்படி சொல்லப்படாது. வியவக்க எஞ்ஞான்றும் தன்னை, என்ன காரணம் வந்தாலும் உன்னை நீ புகழ்ந்து கொள்ளாதே. தமிழர்களுக்கென்று சில அடையாளங்கள் இருந்தது, அதெல்லாம் இப்ப போட்டு தொலைத்து விட்டோம். தமிழன் என்ற ஒரு இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு என்று பாடினாரே, இப்ப அந்த குணம் என்ன என்று கேட்டால் காட்டி கொடுக்கிற குணம் என்கிறார்கள். அப்படி சில குணங்கள் இருந்தன. அந்த குணங்களிலே ஒன்றுதான் இது. ஒரு நல்ல தமிழன் ஒரு காலமும் தன்னைத்தான் புகழ்ந்து கொள்ளவே மாட்டான். அப்படி புகழ்வது என்பது தற்கொலைக்கு சமமானது என்று தமிழர்கள் நினைத்தார்கள். இலக்கண நூலாசிரியர்கள் வருகிற பொழுது சொன்னார்கள், தோன்றா தோன்றி துறைபல மொழிக்கினும் தான் தற்புகழல் தகுதி என்றே என்றார்கள். நீ என்னதான் படித்திருக்கிறாய், என்னதான் செய்திருந்தாலும் நீ உன்னை நீ புகழ்ந்து கொள்வது தகுதியாக மாறாது என்று வரிசைப்படுத்துகிறார்கள். தமிழர்களில் இருக்கிற ஒரு சிறப்பு ரெண்டும் சொல்வார்கள். அதை சொல்லிவிட்டு சொன்னார்கள் அதே இலக்கண ஆசிரியர்கள், சில நேரத்திலே நீ வேண்டுமானால் தற்புகழ்ச்சி செய்து கொள்ளலாம், தற்கொலைக்கு சமமானது தற்புகழ்ச்சி என்று சொல்லிவிட்டு சொல்லுகிறார்கள், நீ வேண்டுமானால் சில நேரத்திலே தற்புகழ்ச்சி செய்து கொள்ளலாம். எப்பொழுது என்று கேட்டால், ஒரு சபையிலே வைத்து உன்னுடைய ஆற்றலை ஒருவன் இழிவுபடுத்துகிறானா, அந்த இடத்திலே நீ உன் பெருமையை நீயே சொல்லு, தப்பில்லை.
உன்னை ஒருவன் தாழ்த்துகிறான் என்றால், வேண்டுமென்றே தாழ்த்துகிறான் என்றால் அந்த இடத்திலே நீ உன் பெருமையை சொல்லிக் கொள்ளலாம், தப்பில்லை. அதே போல ஒரு இன்டர்வியூவுக்கு நீ போகிறாய், ஒரு வேலைக்கு போகிறாய், அங்கே போய் நான் தற்புகழ்ச்சி செய்ய மாட்டேன் என்று பேசாமல் இருக்கக்கூடாது, நான் இன்னென்ன படித்திருக்கிறேன் என்று சொல்லித்தான் ஆக வேண்டும். இப்படி சில இடங்களை சொல்லி அந்த இடத்திலே தான் தற்புகுதல் தகுதி என்றே என்று சொல்லி முடிக்கிறார்கள். இந்த ராவணனிடம் இருந்த பெரிய பிரச்சனை தற்புகழ்ச்சி என்பது தேவையில்லாத பெருமிதம், அப்படிதான் நான் நினைக்கிறேன். தேவையில்லாத பெருமிதம். திருவள்ளுவர் தான் சொன்னார், எல்லாருக்கும் நன்றாம் பணிதல், ஒரு குறள். எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து என்றார். பணிவது என்பது எல்லாருக்கும் நல்லதுதான், ஆனால் செல்வர்கள் பணிவது என்பது அது அவர்களுக்கு தனித்தகுதி என்றார். பரிமேலழகர் வந்தார், உரை செய்கிறவர். நான் ரொம்ப பரிமேலழகர் ரசித்த இடங்களில் இதுவும் ஒன்று. பரிமேலழகர் வந்துவிட்டு சொன்னார், அது என்ன செல்வர்க்கு மட்டும் செல்வம் தகைத்து என்று திருவள்ளுவர் சொல்கிறார் என்று விட்டு கேள்விக்கு பதிலை அவரே எழுதுகிறார். ஒருவனுக்கு பெருமிதம், தற்பெருமை என்பது ஒருவனுக்கு மூன்று விதத்தாலே வரும். ஒன்று அவனுடைய கல்வியாலே வரும், அவன் படித்த படிப்பில் நான் இவ்வளவு படித்திருக்கிறேன் என்று ஒரு பெருமிதம் வரும். மற்றொன்று நல்ல குடிப்பிறப்பாலே வரும், இன்னென்னார் பிறந்த குடியிலே நான் பிறந்தேன் என்று சொல்கிற பொழுது ஒரு தற்பெருமை வரும். நிறைய செல்வம் வைத்திருக்கிறேன் என்பதிலே இன்னொரு பெருமை வரும். இந்த மூன்றையும் சொல்லுகிறார் பரிமேலழகர். இந்த மூன்றும் தான் ஒருவனுக்கு பெருமிதம் வருகிற இடங்கள் என்று சொல்லிவிட்டு சொன்னார். உரையாசிரியர்கள் தேவையில்லாமல் நூல் படிப்பது என்பதை போல ஒரு மூடத்தனம் உண்டா? அவர் தான் சொல்லுகிறார். அவர் சொன்னார், என்ன சொன்னார் என்றால், கல்வியால் வருகிற பெருமிதத்தை அந்த கல்வி தருகிற அறிவே அடக்கும், குடிப்பிறப்பால் தருகிற பெருமிதத்தை அந்த குடிப்பிறப்பு தருகிற பண்பே அடக்கும். ஆனால் செல்வத்தால் வருகிற பெருமிதத்தை செல்வம் அடக்காது. அதனால் தான் செல்வன் அடங்கியிருப்பது மற்றவர்கள் அடங்கியதை விட சிறந்தது என்று எழுதினார். எப்போ நான் சொல்லுகிறேன் பாருங்கள், செல்வம் என்பது கண்ணை மறைத்து விடும். ராவணனுக்கு செல்வத்தோடு காமமும் சேர்த்து மறைத்தது, சேர்த்து மறைத்தது. தேவையில்லாமல் பெருமிதப்பட்டான், தேவையில்லாமல் பெருமிதப்பட்டான். அந்த பெருமிதத்துக்குரியவனாக அவன் நடந்து கொள்ளவும் இல்லை. பேசுகிற பொழுதெல்லாம் தன்னை வியந்து வியந்து பேசினான், தன்னை வியந்து வியந்து பேசினான். சீதையை விடுவதுண்டோ 20 திறந்தோள் உண்டாள். கேட்ட பொழுது அவன் சொல்லுகிறான், ஊனுடை மானுட இருவரை வணங்கி மற்றும் அக்கூனுடை குரங்கையும் கும்பிட்டு வாழ்குதல் ஊனுடை உனக்கும் உன் தம்பிக்குமே உரியது என்கிறான். எவ்வளவு கொழுப்பு இருந்தா சொல்லுவான்னு சொல்லுங்க பாருங்க. மானுடர் இருவரை வணங்கி அவன் எப்படி, அவனுடைய சிந்தனை எப்படி போயிருக்கிறதுடா, ராமன் லட்சுமணன் ரெண்டு மனுஷங்கடா, அதோடு கொஞ்சம் குரங்கு வந்திருக்குது, அதை எவ்வளவு கேவலப்படுத்தி சொல்லுவான். பெருமிதம் வந்தால், தேவையில்லாத தப்புவழ்ச்சி வந்தால் கண்ணை மறைத்து விடும், அளக்க முடியாது. அவன் என்ன சொன்னான்? மானுடரை இருவரை வணங்கி அந்த கூனுடை குரங்கையும் கும்பிட்டு வாழ்தல். அதில் ஒரு கிண்டல் இருக்கு பாருங்க. குரங்கை கும்பிட்டு வாழுதல் இல்லை, கூனுடை குரங்கையும் கும்பிட்டு வாழ்தல். பொதுவாகவே குரங்கு கூனித்தான் இருக்கும், அதை விட நான் குனிஞ்சு கும்பிடணுமாடா என்று கேட்கிறான். அப்படி கேட்கிற அந்த பெருமிதத்தின்படி வாழ்ந்தானா என்றால் அதுவும் இல்லை. சீதையை போய் அடக்க வேணும் என்று ராமலட்சுமணரை அழித்து விட்டு அவன் சீதையை தூக்கி இருக்க வேண்டும். சாமி வேஷம் போட்டு, கள்ளச்சாமியார் வேஷம் போட்டு போய் சீதையை தூக்குகிறான். அதனால இன்றைக்கு வரைக்கும் காவி போட்ட எல்லாருக்கும் இழுக்கு. எந்த ஒன்றையும் அவன் கம்பீரமாக செய்யவில்லை. இந்த ஆறு பர்வீன் சுல்தானா சொன்னாங்களே, அந்த குரான்ல இருக்கிற வார்த்தை, ஒரு பாத்திரம் நிரம்பி வழிகிற பொழுது அவனுடைய பாவம் தொடங்கி விடுது. ராவணன் அந்த வழிகிற பாவம்தான் சீதையை தூக்கியது. அதுக்கு முதல் நிறைய பாவம் பண்ணி விட்டான், பல பெண்களை கெடுத்தான். அவனுக்கு சீதையும் கெடுத்திருப்பான். ஒன்றும் பல பேர் இப்ப சொல்லிக் கொண்டு வருகிறார்கள், சீதையை அவன் பெருந்தன்மையாக காப்பாத்தினான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சாபம் இருந்தது. தொட்டால் தலைவெடித்து விடும் என்று சாபம் இருந்தது. என்னவோ தெரியவில்லை, பல பேருக்கு இப்போ எல்லாம் ராவணனை காப்பாற்றுவதிலே ஒரு பெரிய இன்பம். நான் பல இடத்துல சொல்றது உண்டு, ராவணன் அவர்களுக்கு ராமனை பிடிப்பதில்லை, ராவணனை தான் பிடிக்கிறது. சீதையை தூக்கினான் என்று சொன்னால் அதுக்கு என்ன, அது அதையும் ஏற்கிறார்கள். நான் அதுக்கு என்ன காரணம் சொல்கிறேன், நான் சொல்வதுண்டு, அவர்களுக்குள்ளே இப்படி சொல்லுகிறவர்களுக்குள்ளே ஒரு ராவணன் இருக்கிறான். அவர்கள் ராவணனை காப்பாற்ற நினைக்கவில்லை, தங்களை காப்பாற்ற நினைக்கிறார்கள் என்றுதான் நான் நினைக்கிறது உண்டு. இந்த ராவணன் தேவையில்லாத பெருமிதங்கள் செய்தான், தன்னை வியந்தான். நான் எப்போதும் சொல்லுகிறேன் பாருங்கள், பொருட்பால் என்று திருக்குறளிலே அரசியலை அப்படியே பாடுகிறார் திருவள்ளுவர். பொருட்பாலிலே வினை என்று வருகிற சொல்லுக்கு போர் என்று அர்த்தம். வினை என்று வருகிற சொல்லுக்கு போர் என்று அர்த்தம். எந்த நிர்வாகம் நடத்தினாலும் அது போர்தான். நீ சாதாரணமான ஒரு பெட்டி கடை நடத்துகிறாயா, அதிலே ஒரு போர் இருக்கிறது. பக்கத்திலே வந்து இன்னொருத்தன் பெட்டி கடை போடுவான், அவனை வென்றால்தான் நீ நிற்கலாம். எந்த பொருளாதார நிர்வாகத்திலேயும் ஒரு போர் நடந்து கொண்டே இருக்கும். அதனால்தான் பொருட்பாலிலே வருகிற நிர்வாகத்தை வினை என்ற சொல்லை சொல்லிவிட்டு பரிமேலழகர் எழுதுகிற பொழுது போர் போர் என்றே எழுதுவார். போர் செய்ய வேண்டும் என்றால் ஒருவனுக்கு அறிவு வேண்டும், பலம் இருந்தால் போதாது. போர் செய்ய வேண்டுமானால் அறிவு வேண்டும்.
அந்த அறிவு என்ன செய்யும் என்றால், போரிலே நான் இறங்கலாமா இல்லையா என்பதை அந்த அறிவு தான் தீர்மானிக்க வேண்டும். வெறும் பலம் தீர்மானிக்க முடியாது. அதை திருவள்ளுவர் சொல்லுகிற அழகு, வலியறிதல் என்று ஒரு அதிகாரம், வலியறிதல் என்று ஒரு அதிகாரம். மூன்று விஷயம் சொல்கிறார்: காலமறிதல், இடனறிதல், வலியறிதல். இந்த வலியறிதலிலே ஒரு குறள் வைக்கிறார். பீலிவை சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின். இதிலே வலியறிதலை பற்றி ஒன்றுமே இல்லை, ஏதோ ஒரு சம்பவத்தை சொல்லிவிட்டு போகிறார். பீலிவை அதாவது மயிலிறகை கூட நீ அளவுக்கு அதிகமாக ஏற்றுவாயானால் பெரிய இரும்பு அச்சை கொண்ட அந்த வண்டியினுடைய அந்த அச்சு முறியும் என்கிறார். மயிலிறகை ஏற்றினால் அச்சு முறியுமா? இது பிரிது மொழிதல் என்று இந்த அலங்காரத்துக்கு பெயர். என்னென்றால் இதில் வலியை பற்றி ஒன்றும் சொல்லவில்லை, இதை சொல்லிட்டு சும்மா விட்டுடுறார். இதுல என்ன அர்த்தம் என்றால், மயிலிறகை ஏற்றினால் கூட இரும்பு அச்சு முறியும் என்றால் அதுக்கு என்ன சொல்லுகிறார் என்றால், வலிதர் பரிமேலழகர் விளக்கம் சொல்லுகிற பொழுது சொல்லுகிறார், இவன் என்னை விட சிறிய எதிரிதானே என்று நீ நினைத்து, இவனை என்னுடைய சக்திக்கு இவன் என்னையா, இவன் ஒரு சாதாரண என்று நினைத்து பல எதிரிகளை நீ சேர்த்து கொண்டால் அவர்கள் ஒன்று கூடுகிற பொழுது நீ முறிந்து போவாய் என்கிறார் திருவள்ளுவர். பீலிவை சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பையன். பல பேர் இப்படித்தான் நினைத்தார்கள், என்னுடைய பலத்துக்கு முன்னால் இவன் என்ன, இவன் என்ன, இவன் என்ன, இவன் என்ன என்று எல்லாரையும் தூக்கி போட்டார்கள். அத்தனை பேரும் கைகோத்தான், கோத்த உடனே இவன் வீழ்ந்தான். இதுதான் இந்த மயிலிறகு அச்சை முறிக்கிற கதை. ராவணன் அப்படித்தான் நினைத்தான், எல்லாரையும் சாதாரணமாக நினைத்து தன்னை வியந்து கொண்டே இருந்தான். நான் பெரியவன், நான் பெரியவன் என்று வியந்து கொண்டே இருந்ததனுடைய முடிவு ராவணனை வீழ்ச்சியை நோக்கி நகர்த்தியது. இது ஒன்று. அதை அவர்கள் சொல்வதை யாரும் மறுக்க முடியாது. தன்னை வியந்ததால் தான் அவனுக்கு இந்த பிழை வந்தது என்பதை யாரும் மறுக்க முடியாது. அடுத்தது இவர்கள் சொன்னார்கள், தன் பிழை உணராமை. அதுவும் மிக முக்கியமானது. திருவள்ளுவரே தான் சொல்லுகிறார், ஏதிலார் குற்றம் போல் தன் குற்றம் காண்பின் தீதுண்டோ மண்ணும் உயிர்க்கு என்றார். அது பெரியவர்கள் சொல்வார்கள், நீ குற்றவாளி என்று ஒருவனை நீ கை நீட்டுகிறாயா, மற்ற மூன்று விரலும் உன்னை நோக்கி கை நீட்டுகிறது, மறந்து போகாதே என்றார். இன்னொருவனை குற்றம் சாட்டுகிற பொழுது மற்ற மூன்று விரலும் உன்னை காட்டுகிறது, நீ குற்றவாளியா என்று முதல் ஆராய்ந்து கொள். அதான் திருவள்ளுவர் சொன்னார், ஏதிலார் குற்றம் போல் தன் குற்றம் காண்பின். அதற்கு என்ன விளக்கம் என்று கேட்டால், மற்றவனிலே பிழை காணுகிற பொழுது நீ எப்படி தேடி தேடி காணுகிறாய்? அவன் பிழை செய்யவே இல்லை என்றாலும் கூட அப்படி செய்திருப்பான், இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் என்று கற்பனை பண்ணி கற்பனை பண்ணி பிழையை தேடுகிறாய் அல்லவா? அப்படி உன்னிலே நீ பிழை இருக்குமா என்று தேடிக்கொண்டே இரு, அப்போ நீ தப்பி விடுவாய்.
ராவணன் அதை செய்யவே இல்லை. தன்னிலே பிழை இருக்கும், பிழை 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 என்று தலை தலையாக அடித்துக் கொண்டார்கள் அவனை சூழ்ந்திருந்தவர்கள். தலை தலையாக வீடணனை ஒரு பக்கம் தூக்கி போடுங்கள். வீடனை கும்பகர்ணன் சொன்னான், இந்திரசித்தன் வந்து சோர்ந்து சொன்னான், ஐயா ஆதலால் அஞ்சினேன் என்று அருளலை ஆசைதான் அச்சீதைவாள் விடுத்தியாயின் அனையவர் சீற்றம் தீர்வர் போதலும் செய்வர் செய்த தீமையும் பொறுப்பர் நின்மேல் காதலால் உரைத்தேன் என்றான். அப்படி சொல்லவும் அவன் கேட்கவில்லையே. இந்திரசித்தன் இருந்திருந்தால் கட்டாயம் ராவணன் போரிலே வென்றிருப்பான் என்று நீங்கள் சொன்னீர்களே, எனக்கு அதிலே கூட உடன்பாடு இல்லை. அதற்கு பிறகுதான் இந்த முதல் தோல்விக்கு பிறகுதான் இந்திரசித்தன் போகிறான். ஆகவே தோல்விகள் குறித்த ஒருவராலே நிலைப்பதில்லை. அந்த விஷயத்திலே ராவணன் பிழை செய்தான். சரியான ராமனை அவன் தனி மனிதனாகவும் குரங்காகவும் நினைத்தான். அவனுடைய கூட்டு பற்றி நினைக்கவில்லை. திருவள்ளுவர் தான் சொல்லுகிறார், வலியறுதலே தான் சொல்லுவார், வினை வழியும் தன் வழியும் மாற்றான் வழியும் துணை வழியும் தூக்கி செயல். நீ எவ்வளவு பெரிய பராக்கிரமசாலியா இருக்கலாம், நீ எடுத்துக்கொண்ட அந்த வேலையினுடைய பலம் என்ன, அந்த வேலைக்கு தேவையான பலம் என்ன, இது ஒன்று. பிறகு உன் பலம் என்ன, அது 100 பவர் வேணும்டா உன்னிடம் 50 இருக்கிறதா, சரி, எதிரிக்கு எவ்வளவு இருக்கிறது என்று பார், அவனுக்கு 25 இருந்தால் உன் பலம் 25 மாறிவிடும். கடைசியாக உங்கள் ரெண்டு பேர் பக்கமும் யார் துணை வருவார்கள் என்று பார், அந்த துணையிலே உங்கள் ரெண்டு பேருடைய பலமும் மாறக்கூடியதாக இருக்கும். அதனால் இவ்வளவும் கணித்து செய்கிறவன் தான் உண்மையான வெற்றியை அடைவான் என்கிறார் திருவள்ளுவர். ஒன்றையும் ராவணன் கவனிக்கவில்லை, ஒன்றையும் கவனிக்கவில்லை. திரும்ப திரும்ப தன் பிழை உணராமல் நடந்து கொண்டே இருந்தான். பிறகு அதுவும் அவனுடைய வீழ்ச்சிக்கு காரணமாயிற்று. இந்த துணை நின்றவர்கள் போனார்கள் என்பதை எல்லாரும் அழகாக சொன்னார்கள். வீடணன் மட்டும் மறுபக்கம் போய் அந்த காட்டி கொடுத்தல் வேலைகளை செய்யாமல் இருந்திருந்தால் ராவணனை யாரும் தோற்றிருக்க முடியாது, தோற்கச் செய்ய முடியாது என்கிறார்கள். அது ஒரு ஊகமே தவிர உண்மை அல்ல. என்றைக்கு ராமன் வந்தானோ அன்றைக்கு ராவணனுடைய வீழ்ச்சி நிச்சயமாயிற்று. ஆகவே இந்த சந்தர்ப்பங்கள் எல்லாம் ஒரு காரணமாக, அதை விரித்து சொல்ல நேரம் இல்லாதபடியால் நான் மேலோட்டமாக சொல்கிறேன். இந்த பிரிவு என்பது அவனுக்கு வீழ்ச்சிக்கு துணை செய்தது என்பதிலே மறுப்பில்லை. ஆனால் இந்த பிரிவு இல்லாமல் இருந்திருந்தால் அவன் வென்றிருப்பான் என்ற செய்தியிலேயும் எனக்கு உடன்பாடு இல்லை. இது ஒன்று. இப்போ அப்படியானால் இந்த மூன்றும் காரணமா? தன்னை வியத்தல், தன் பிழை உணராமை, கடைசியிலே துணை நின்றார் பிரிந்தது, மூன்றும் காரணமா என்று கேட்டால், சொல்ல எவ்வளவோ இருக்கிறது, சபையினுடைய உணர்வையும் அறிந்து சொல்லுகிறேன். பாருங்கள், தன்னை வியக்கிறவன் தன் பிழை உணர மாட்டான். இது சர்வ நிச்சயம். தன்னை வியக்கிறவன் தன் பிழை உணர மாட்டான். தன் பிழை உணராதவனை விட்டு அவனோடு கூட நிற்கிறவர்கள் விலத்தி போவார்கள். இது நிச்சயமான உண்மை. ஒருவன் மற்றவர்கள் உறவெல்லாம் இருக்கிறவர்கள் சொல்ல சொல்ல தன் பிழையை உணராமல் ஒருவன் நின்றானால் அவனோடு நிற்கிறவர்கள் அவனை விட்டு போவார்கள். மீண்டும் ஒரு தரம் சொல்கிறேன் கேளுங்கள். தன் பிழை உணராதவன், தன்னை வியக்கிறவன் தன் பிழை உணரமாட்டான். தன் பிழை உணராதவனை விட்டு உறவுகள் பிரியும். இப்போ இந்த மூன்றும் ராவணனுடைய வீழ்ச்சிக்கு காரணம் என்று வைத்துக்கொண்டால் கூட எங்கே மூலம் இருக்கிறது என்று தேட வேண்டும். எங்கே மூலம் இருக்க வேண்டும் என்று தேடினால், தன்னை வியந்ததால் அவன் தன் பிழை உணரவில்லை, உணராததால் உறவுகள் பிரிந்தன என்றால் தன்னை வியந்தமைதான் அவனுடைய வீழ்ச்சிக்கு மொத்த தூண்டுதலையும் செய்திருக்கிறது என்று கூறி இந்த நிகழ்வை இத்தோடு நிறைவு செய்கிறேன். வணக்கம்.